அன்பார்ந்த மக்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் மூன்று ஏக்கர் பாக்குத்தோப்பு வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. முதலாம் ஆண்டு பாக்கு காய்க்க ஆரம்பித்து விட்டது. எல்லா மரத்துலேயும் காய்கள் காய்த்து தொங்குகின்றன பாருங்கள். இளம் கன்று மரங்கள் மூன்று ஏக்கர். ஒரு சென்டின் விலை ரெண்டரை லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இரண்டு போரு, இரண்டு ஃப்ரீ சர்வீஸு. ஒரு ஏக்கராவுக்கு ஆறுநூறு பாக்கு மரங்கள், மூன்று ஏக்கர் ஆயிரத்தி எட்நூறு பாக்கு மரங்கள் காய்க்க ஆரம்பித்த இளம் கன்று மரங்கள் இது வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்கவும் வாங்கவும் தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.